வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த தலைப்பை பார்த்தவுடன் உங்கள் மனதில் ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். பிரபஞ்சம் என்னிடம் பேசுமா? அது சாத்தியமா என்று. ஆம், அது நூறு சதவீதம் சாத்தியம். ஆனால் நீங்கள் கேட்கும் நிலையில் இருக்கிறீர்களா என்பதே உண்மையான கேள்வி. நீங்கள் ஒரு ரகசியத்திற்காக தேடுகிறீர்களா? உங்கள் இலக்குகள் ஏன் தாமதமாகின்றன? உங்கள் கனவுகளை நோக்கிச் செல்லும் வழியில் ஏன் இவ்வளவு தடைகள்? நீங்கள் எவ்வளவு உழைத்தாலும் ஏதோ ஒரு முக்கியமான இணைப்பு மிஸ் ஆகிறது என்று எப்போதாவது உணர்ந்துள்ளீர்களா? உண்மை என்னவென்றால், பிரபஞ்சம் எப்போதும் உங்களுடன் பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் அதன் மொழியை புரிந்து கொள்வதில்லை. உங்கள் ஆழ்மனதில் எழும் சந்தேகங்கள், நீங்கள் சந்திக்கும் சிங்க்ரோனிசிட்டிகள், சின்க்ரனிசிட்டி, எதிர்பாராத தற்செயல்கள் எல்லாமே பிரபஞ்சத்தின் பதில்கள்தான். வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பினால், உங்கள் கனவுகளை நிஜமாக்க விரும்பினால், அல்லது உங்கள் பாதையில் வரும் தடைகளை எளிதாக கடக்க விரும்பினால், இந்த இருபது நிமிடங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றப்போகிறது. இன்று பிரபஞ்சத்தின் ரகசியமான மொழியை புரிந்து கொள்ள நீங்கள் தினமும் வெறும் பத்து நிமிடங்கள் செலவிட்டால் போதும் என்று நிரூபிக்கப் போகிறோம். இந்த பத்து நிமிட பயிற்சி என்ன? அதை எப்படி செய்ய வேண்டும்? பிரபஞ்சம் உங்களுடன் பேசுவதை நீங்கள் எப்படி உணர்வீர்கள்? இவை அனைத்தையும் பார்க்கலாம். தயாராகுங்கள். ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கலாம். பெரும்பாலான மக்கள் தங்கள் இலக்குகளை அடையாததற்கு காரணம் அவர்கள் கடுமையாக உழைக்கவில்லை என்பதல்ல. காரணம், அவர்கள் தவறான அதிர்வெண்ணில் விப்ரேஷன் இருக்கிறார்கள். நமது மனம் ஒரு சக்தி வாய்ந்த டிரான்ஸ்மிட்டர். நாம் எதை பற்றி அதிகம் சிந்திக்கிறோமோ, எதை ஆழமாக உணர்கிறோமோ, அதை நோக்கித்தான் நமது வாழ்க்கையின் திசை செல்கிறது. பயம், சந்தேகம், குறைபாடு போன்ற உணர்வுகள் எதிர்மறை அதிர்வலைகளை அனுப்புகின்றன. அப்போது பிரபஞ்சத்தின் பதில் இல்லை அல்லது தடை என்றே வருகிறது. ஆனால் பிரபஞ்சத்துடன் இணைவது என்றால் என்ன? பிரபஞ்சம் உங்களிடம் பேசுவது என்றால் என்ன? அது ஒரு தொலைபேசி அழைப்பு அல்ல. அது ஒரு சத்தம் அல்ல. பிரபஞ்சம் பேசுவது தெளிவான உள்ளுணர்வு. திடீரென ஒரு யோசனை தோன்றும். ஒரு குழப்பமான சூழ்நிலையில் திடீரென உங்கள் மனதிற்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஒரு சரியான முடிவை நோக்கி நீங்கள் உந்தப்படுவீர்கள். சிங்க்ரோனிசிட்டி, சரியான நேரத்தில் சரியான நபரை காண்பது. உங்களுக்கு தேவைப்படும் தகவல் எதிர்பாராத விதத்தில் கிடைப்பது. ஆழமான அமைதி, எல்லாமே சரியாக நடக்கிறது என்ற மன நிம்மதி. இந்த இணைப்பை நிறுவ உங்கள் அன்றாட பரபரப்பில் இருந்து உங்கள் ஆழ்மனதிற்காக பத்து நிமிட இடைவெளியை வழங்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில் எதுவும் சாமான்யமா நடக்காது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு காரணம் உண்டு. பிரபஞ்சம் எப்போதும் இசை நமக்கு சிக்னல்கள் அனுப்பிக்கொண்டே இருக்கும். சில சமயம் கனவில் வரும் சின்னங்கள், சில சமயம் நாம் கேட்கும் ஒரு பாடல் வரிகள், சில சமயம் எதிர்பாராத இடத்தில் படிக்கும் ஒரு வார்த்தை.
எல்லாமே பிரபஞ்சத்தின் மெசேஜ். ஆனால் பெரும்பாலோரும் அவற்றை கவனிக்க மாட்டோம். காரணம், மனம் எப்போதும் பிஸியாக இருக்கும். தினமும் பத்து நிமிடம் மட்டும் மனதை அமைதியாக்கினால் பிரபஞ்சத்தின் குரல் நம்மிடம் வந்து சேரும். இப்போது அந்த பத்து நிமிட பயிற்சிக்குள் செல்வோம். இது மூன்று எளிய படிகளை கொண்டது. முதல் ஐந்து நிமிடங்கள் மிக முக்கியம். ஐந்து நிமிடத்தில் மனதை கழுவுதல் போன்ற செயல்களை ஈடுபடுத்த வேண்டும். படிநிலை ஒன்று, அமைதியான இடம் மற்றும் நேரம். உங்கள் பத்து நிமிடங்களை தினமும் ஒரே நேரத்தில் ஒதுக்குங்கள். காலையில் எழுந்தவுடன் அல்லது இரவு தூங்கும் முன் சிறந்தது. ஒரு அமைதியான இடத்தில் நிமிர்ந்து அமர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் கண்களை மெதுவாக மூடி ஒரு ஆழமான மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். உங்கள் உடலில் இருக்கும் டென்ஷனை விடுவிப்பதாக கற்பனை செய்யுங்கள். இனிவரும் பத்து நிமிடங்கள் என்னுடையது. இந்த நேரத்தை நான் எனக்காக முழுமையாக செலவிடப் போகிறேன் என்று உறுதி கொள்ளுங்கள். படிநிலை இரண்டு, நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். மூன்று நிமிடங்கள். உங்கள் கண்களை மூடிக்கொண்டு உங்களுக்கு இருக்கும் ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். இது ஒரு மெண்டல் லிஸ்ட். நான் இன்று சுவாசிக்கிறேன், அதற்கு நன்றி. என்னுடைய குடும்பத்திற்கு நன்றி. இன்றைக்கு நான் சாப்பிட்ட உணவுக்கு நன்றி. என்னுடைய கைபேசிக்கு என்னை படிக்க வைத்த ஆசிரியர்களுக்கு நன்றி. சிறிய விஷயங்களாக இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் உணரும் நன்றி உணர்வு எவ்வளவு ஆழமாக இருக்கிறதோ அவ்வளவு சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பிரபஞ்சத்திற்கு அனுப்புகிறீர்கள். நன்றி உணர்வு என்பது உங்களிடம் இருப்பதை பிரபஞ்சம் கவனிக்கிறது என்பதற்கான ஒப்புதல். இது உங்கள் மனதை நேர்மறைக்கு மாற்றும். உங்கள் மனதில் இருக்கும் சிறந்த மூன்று விஷயங்களை பற்றி சிந்திக்கத் தொடங்குங்கள். அவை பெரியதாக இருக்க வேண்டியதில்லை. இன்று எனக்கு கிடைத்த உணவுக்கு நன்றி. என் உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் ஆற்றலுக்கு நன்றி. நான் நிம்மதியாக உறங்கிய இரவுக்கு நன்றி. உணர்ச்சி பூர்வமாக அந்த நன்றியை உங்கள் உடலில் உணருங்கள். உங்கள் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புவதாக கற்பனை செய்யுங்கள். படிநிலை மூன்று, மன்னிப்பு மற்றும் விடுதலை. இரண்டு நிமிடங்கள் செய்யுங்கள். கடந்த காலத்தில் நடந்த கசப்பான சம்பவங்கள் அல்லது உங்களை தவறாக பேசிய நபர்களை நினைத்து பாருங்கள். அவர்களை உடனடியாக மன்னிக்க தேவையில்லை. ஆனால் அந்த சுமையை உங்கள் மனதில் இருந்து விடுவிக்க தயாராகுங்கள். இந்த சுமைகளிலிருந்து நான் விடுபடுகிறேன் என்று மனதிற்குள் சொல்லுங்கள். இது உங்கள் மனதில் புதியவற்றுக்கு இடம் கொடுக்கிறது. அடுத்த ஐந்து நிமிடங்கள் பிரபஞ்சத்துடன் பேசுதல், விழித்திறன் மற்றும் நோக்கம். முதல் ஐந்து நிமிடங்களில் உங்கள் மனதை எதிர்மறை குப்பைகளிலிருந்து சுத்தம் செய்து நேர்மறை அதிர்வெண்ணுக்கு உயர்த்தினீர்கள். இப்போது நீங்கள் பிரபஞ்சத்திடம் உங்கள் விருப்பத்தை தெளிவாக கேட்கும் நேரம். படிநிலை நான்கு, தெளிவாக கேட்பது, இன்டென்ஷன் செட்டிங். ஒரு நிமிடம் செய்யுங்கள். நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பதில் தெளிவாக இருங்கள்.
எனக்கு நிறைய பணம் வேண்டும் என்று கேட்பதற்கு பதிலாக, வருடத்திற்கு இத்தனை லட்சம் ரூபாய் சம்பாதிக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று ஒரு துல்லியமான நோக்கத்தை உருவாக்குங்கள். நீங்கள் ஒருபோதும் எதிர்மறை வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது. உதாரணத்திற்கு, நான் நோய்வாய்ப்படக்கூடாது என்பதற்கு பதிலாக நான் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இருங்கள். நான் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை விட, என்னுடைய புதிய வேலையில் தினமும் காலையில் உற்சாகமாகச் செல்கிறேன் என்று துல்லியமாகச் சொல்லுங்கள். எதிர்மறை வார்த்தைகளை தவிர்க்கவும். எனக்கு கடன் இருக்கக்கூடாது என்பதற்கு பதிலாக நான் நிதி சுதந்திரம் பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுங்கள். உங்கள் ஆசை நிறைவேறிவிட்டதைப் போல நிகழ்காலத்தில் பேசுங்கள். படிநிலை ஐந்து, கனவை உணர்வது, விஜிஷனல் வித் ஃபீலிங். மூன்று நிமிடங்கள் செய்யுங்கள். இப்போதுதான் முக்கியமான பகுதி வருகிறது. நீங்கள் கேட்கும் விஷயம் ஏற்கனவே உங்களுக்கு கிடைத்துவிட்டது என்று கற்பனை செய்யுங்கள். அந்த புதிய வேலையில் நீங்கள் சேரும்போது எப்படி உணர்வீர்கள்? அந்த அலுவலகத்தின் வாசனை, உங்கள் மேஜை, நீங்கள் அணியும் உடை எப்படி இருக்கும்? உங்களுக்கான இலக்குத் தொகை வங்கிக் கணக்கில் வந்திருந்தால் நீங்கள் முதலில் யாருக்கு நன்றி சொல்வீர்கள்? எந்த பொருளை வாங்குவீர்கள்? உணர்ச்சிபூர்வமாக அதில் மூழ்கிவிடுங்கள். மகிழ்ச்சி, நிம்மதி, வெற்றி போன்ற உணர்ச்சிகளை சரீரத்தில் உணருங்கள். இந்த ஆழ்ந்த உணர்ச்சிபூர்வமான விழித்தெழுதல் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் அனுப்பும் மிக உயர்ந்த அதிர்வெண். படிநிலை ஆறு, பிரபஞ்சத்தின் பதிலைப் பெறுதல். ஒரு நிமிடம் செய்யுங்கள். விழித்தலுடன் கண்களைத் திறந்து உங்கள் எண்ணத்தை முற்றிலுமாக விட்டுவிடுங்கள். நான் இப்போது கேட்ட விஷயங்கள் அனைத்தும் எனக்கு மிகச் சரியான நேரத்தில் கிடைக்கும் என்று பிரபஞ்சத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்து அதை விடுவித்து விடுங்கள். நீங்கள் விதைத்த விதையை பற்றியே கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் அது வளர நேரம் இருக்காது. நீங்கள் அதை இப்போது பிரபஞ்சத்தின் கைகளில் ஒப்படைத்து விட்டீர்கள். கவனிக்க வேண்டியவை மற்றும் தவறுகள் என்ன தெரியுமா? இந்த பயிற்சியை இன்னும் சக்தி வாய்ந்ததாக மாற்றுவதற்கு நீங்கள் தவிர்க்க வேண்டிய சில பொதுவான தவறுகள் மற்றும் மனதில் கொள்ள வேண்டிய குறிப்புகள் உள்ளன. தவறு ஒன்று, அவசரம். இந்த பத்து நிமிட பயிற்சியை செய்யும்போது வேறு எதை பற்றியும் யோசிக்காதீர்கள். நீங்கள் அவசரமாக எழுந்தால் அல்லது சீக்கிரம் முடி என்று மனம் நினைத்தால் அதன் சக்தி குறைந்துவிடும். முழு ஈடுபாட்டுடன் இருங்கள். தவறு இரண்டு, எப்படி என்று கவலைப்படுவது. இந்த இலக்கை அடைய எனக்கு எப்படி பணம் வரும், யார் உதவி செய்வார்கள் என்று நீங்கள் சிந்தித்தால் நீங்கள் பிரபஞ்சத்தின் வேலையை செய்ய முயற்சிக்கிறீர்கள் என்று அர்த்தம்.
பிரபஞ்சம் என்ன செய்யும் என்பதை பற்றி கவலைப்படாமல் நீங்கள் என்ன விரும்புகிறீர்கள் என்பதில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். எப்படி என்பதை கண்டுபிடிப்பது பிரபஞ்சத்தின் வேலை. தவறு மூன்று, நிலையற்ற தன்மை. ஒரு நாள் செய்யுங்கள், அடுத்த நாள் விடுங்கள் என்று இருக்கக்கூடாது. தினமும் தவறாமல் பத்து நிமிடங்கள் செய்யுங்கள். இந்த தொடர்ச்சியான பயிற்சிதான் உங்கள் ஆழ்மனதில் நிரந்தரமான மாற்றங்களை ஏற்படுத்தும். கூடுதல் குறிப்பு, சின்னங்களை கவனியுங்கள். நீங்க மனதில கேள்வி கேட்டிருக்கிறீர்கள் என எடுத்துக்கொள்வோம். இந்த வேலை எனக்கு சரியானதா? அடுத்த நாள் யாரோ ஒருவர் அதே விஷயத்தை பேசுவார். புத்தகமோ யூடியூப் வீடியோவோ பாடலோ எங்கோ அந்த பதில் வரும். அது சாமானியம் அல்ல, அது பிரபஞ்சம் உங்களுக்கு த தந்த வழிகாட்டல். சில சமயம் எண்களில் நூற்று பதினொன்று, இருநூற்று இருபத்து இரண்டு, நானூற்று நாற்பத்து நான்கு. சில சமயம் வண்ணங்களில், சில சமயம் பறவைகளில் கூட பதில் வரும். முக்கியம் என்னவென்றால் கவனிக்கத் தெரிந்தால் பிரபஞ்சம் உங்களிடம் பேசும். வாழ்க்கை மாற்றும் உண்மைகள் என்னவென்றால், பிரபஞ்சம் நம்மிடம் பேசும்போது நம்ம வாழ்க்கை பாதை தெளிவாகத் தெரியும். பயிற்சிக்கு பிறகு உங்கள் சுற்றுப்புறத்தில் வரும் சின்னங்களை கவனிக்கத் தொடங்குங்கள். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட புத்தகத்தை பற்றி நினைத்தால் எதிர்பாராமல் யாரோ அதை பற்றி பேசுவார்கள். நீங்கள் ஒரு காரின் நிறத்தை பற்றி நினைத்தால் அந்த நிறக் கார்களை நீங்கள் அதிகம் பார்ப்பீர்கள். இவைதான் பிரபஞ்சம் உங்களிடம் பேசும் சின்னங்கள். தினமும் இந்த பத்து நிமிட பயிற்சியை செய்வதன் மூலம் என்ன நடக்கும் தெரியுமா? ஆழ்ந்த அமைதி, மென்டல் பீஸ். நீங்கள் மிகவும் அமைதியாகவும் தன்னம்பிக்கையுடனும் உணர்வீர்கள். அதிகமான சக்தி, இன்க்ரீஸ்ட் எனர்ஜி. உங்கள் நாள் முழுவதற்கும் தேவையான நேர்மறை ஆற்றலை பெறுவீர்கள். சுயமரியாதை, செல்ஃப் வர்த். நீங்கள் பிரபஞ்சத்தின் ஒரு முக்கியமான அங்கம் என்பதை உணர்வீர்கள். ஒரு குட்டி கதை சொல்கிறேன், கேளுங்கள். இது எனக்கு தெரிந்த ஒருவருக்கு நடந்த உண்மையான சம்பவம். ஒருமுறை ஒரு இளைஞன் தன்னுடைய கனவு வேலைக்காக விண்ணப்பித்திருந்தான். அவன் தினமும் இந்த பயிற்சியை செய்தபோது நேர்காணல் அழைப்பு வரும் என்று அவன் மனம் உறுதியாக நம்பியது. ஒரு நாள் அவன் தெருவில் நடந்து செல்லும்போது அவன் விண்ணப்பித்த நிறுவனத்தின் பெயரை ஒரு விளம்பரப் பலகையில் பார்த்தான். அது ஒரு புதிய கிளை திறப்பு விளம்பரம். இது ஒரு சின்னம் என்று உணர்ந்து அவன் உடனடியாக அந்த இடத்திற்குச் சென்றான். அங்கே அவனுடைய நேர்காணல் நடந்தது. அந்த பலகையை பார்த்திருக்காவிட்டால் அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைத்திருக்காது. பிரபஞ்சம் இந்த சின்னத்தின் மூலம் அவனிடம் பேசியது. அவனுக்கு அந்த வேலை கிடைத்தது. இப்பொழுது அவன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நமக்கும் இது மாதிரியான நிறைய விஷயங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கும். அதை நீங்கள் உணரும் போது நீங்கள் அதை இன்பத்தை அனுபவிப்பீர்கள். இது போல உங்களுக்கும் ஏதாவது நடந்திருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யலாம். நண்பர்களே, இந்த ஒரு முறை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சோதனையை தொடங்கலாம். இன்றே நீங்கள் இந்த பயிற்சியை தொடங்குங்கள். தினமும் பத்து நிமிடங்கள், ஐந்து நிமிடம் நன்றி மற்றும் விடுதலை, ஐந்து நிமிடம் எண்ணத்தை உணர்ந்து விடுதலை.
இந்த பயிற்சியை முடிக்கும்போது ஒரு மந்திரத்தை சொல்லுங்கள். எனக்கு தேவையானது அனைத்தும் என்னிடம் வருகிறது, நான் தயாராக இருக்கிறேன் என்று. நீங்கள் இந்த பயிற்சியை தொடங்கிவிட்டால், பிரபஞ்சம் உங்களிடம் பேசுவதை நீங்கள் உணரத் தொடங்கிவிட்டால், தயவு செய்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்கள் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் கொடுத்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி. என்றும் உங்களுடன் நான்.